எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
வசந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? உடம்புக்கு எதுவும் முடியலையாம்மா? நேத்து முழுக்க உங்களை பார்க்கவே முடியல. நேத்து ஒரு நாள் தான் வசந்தியை பார்க்க முடியல. மல்லிகை பதட்டத்தை பாத்தியா? பின்ன இருக்காதாம்மா, எல்லாரோட மனநிலைமையும் புரிஞ்சு வச்சுக்கிட்டு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறவங்களே வசந்தி அம்மா தான். அவங்களையும் காணல, வீட்டுல யார் முகத்திலையும் சந்தோஷமா இல்ல. யாருக்கு என்னாச்சோன்னு பயந்து போயிட்டேம்மா. நேத்து இருந்த சூழ்நிலையை பார்த்தா யாருக்கிட்டையும் ஒண்ணுமே கேட்கவும் முடியல. உண்மையாவேம்மா, நேத்து முழுக்க என் மனசுக்கு நிம்மதியே இல்ல. ஒரு நிமிஷம் கூட நான் தூங்கல. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் மகா காலையிலே அத்தையை பார்க்கணும்னு வந்தால அதுலயே கண்டுபிடிச்சிட்டோமா நீ நேத்து வீட்டுல எப்படி பதறி போயிருப்பேன்னு. வந்ததும் வராததுமா வேலையை செய்ய சொல்லாம மகா அம்மாட்ட உட்காந்துருந்து குடும்ப கதை பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. மல்லி ஆண்டி நல்லவங்க தான், ஆனா எல்லாரும் தலைக்கு மேல வச்சு கொண்டாடுறாங்களே இந்த மகா, இவளால தான் எனக்கு அவங்களையே வெறுக்க தோணுது. எப்ப பார்த்தாலும் மகா அமைதியானவா, மகாக்கு நல்ல ஆர்ட் பண்ண வரும், மகா ஜீவன் ரூம் அழகாக்கிட்டான்னு அவளை பீத்திக்கிட்டே இருக்குது. பார்க்கத்தானே இருக்கிறேன், எவ்வளவு தூரம் உங்க உறவு போகுதுன்னு பாப்போம். மல்லி காலையில வர வசந்தி ரூம்லயே தான் இருந்தா. மகா வந்திருக்கான்னு சொன்ன உடனே வெளியில வந்துட்டா பாரு. எப்படியோ மல்லி, என் மருமக முகத்துல சிரிப்பை பார்க்க முடியுது. இவ்வளவு நாளும் இல்லாம என் குடும்பத்துல என்ன கரகம் பிடிச்சிருச்சோ தெரியல. எங்க வீட்டு சந்தோஷம் எல்லாம் பறிபோன மாதிரி இருக்கு. சந்தோஷம் எல்லாம் யாரால பறி போச்சு? உங்க எல்லாராலையும் தான். எப்ப பார்த்தாலும் ஊர்ல யாரு கஷ்டத்துல இருக்கா, யாரை படிக்க வைக்கலாம், யார் கல்யாணத்துக்கு கஷ்டப்படுறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு தான் பிளான் பண்றீங்களே ஒழிய, வீட்டுல ஒருத்தி இருக்காளே அவளுக்கு யாரை பிடிச்சிருக்கு, எப்போ கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு யோசிக்க தெரியாது மரமண்டைங்களுக்கு. எனக்கு என்னமாமா, உங்க எல்லாரோட சந்தோஷம் தான் என் சந்தோஷம். நீங்க எங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்தப்படுற பாடு இருக்குல்ல, அதை எப்பவுமே நான் மறக்க மாட்டேம்மா.
இவ என்ன இவ்வளவு நேரமா யார நோட்டம் போட்டுட்டு இருக்கா? அடுத்து யாருக்கு உல வைக்கலான்னு பாக்குறாளோன்னு தெரியலையே.
நீயும் என்ன குறைஞ்சவளா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பார்த்து பார்த்து நீ படுற பாடு எங்களுக்கு தெரியாதா? நீ ஒருத்தி எப்பவும் எங்களையே நினைச்சுக்கிட்டு வேலைக்கு வந்தவங்கள வேலை செய்ய விடாம நிறுத்தி விட்டு என்னம்மா கொஞ்சம் வேலையா இருக்கு. இப்ப நாம என்ட்ரி கொடுத்தா எப்படி இருக்கும்? என்ன மல்லி ஆண்டி, நீங்க வந்த நேரத்துக்கு இப்போ சமையலை முடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வேற பசிக்குது, சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் இருக்குது சொல்லுங்க.
நான் நினைச்சது போலவே தொடங்கிட்டியா?
அடடா, ஜனனிக்கு பசிக்குதா? மல்லி ஆண்டி இப்ப சமைச்சு தந்துருவாங்கம்மா, கொஞ்சம் பொறுத்துக்க. நீ வேணும்னா கிறிஸ்மஸுக்கு நம்ம வீட்ல பண்ண பலகாரம் கேக் எல்லாம் இருக்கு, எடுத்து சாப்பிடுமா. பலகாரத்தை சாப்பிட்டு வயித்தை நிறைக்கிறதுக்கு நான் என்ன சின்ன பிள்ளையா? நேரத்துக்கு சாப்பாடு தர்றதை விட உங்களுக்கு அப்படி என்ன வாக்கம் பெரிய வேலை? கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, சீக்கிரத்துல ரெடி பண்ணிடுறேன். ஏம்மா ஜனனி, காலையில நான் தானமா டீயும் போட்டு தந்தேன், டைமுக்கு டிஃபனும் தந்தேன், திரும்பவும் பசிக்குதா? ஆமா பாட்டி, எனக்கு மறுபடியும் பசிக்குது. மல்லி ஆண்டி கிட்ட சொல்லி சீக்கிரமா சமைச்சு கொண்டு வர சொல்லுங்க. அதுக்கு என்னம்மா, சீக்கிரமா ரெடி பண்ணிடுறேன்.
மல்லி ஆண்டி நீங்க இருங்க. ஜனனிக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ அதை அவளே சமைச்சு சாப்பிடுவா. நீங்க அவளுக்கு ஒத்தாசையா மட்டும் கிச்சன்ல இருங்க. எது தேவைன்னு கேக்குறாளோ அதை மட்டும் எடுத்து கொடுங்க. அவ எல்லா விஷயத்திலையும் பலே கில்லாடி. சமையல்லையும் அவ திறமை என்னன்னு காட்டுவா. கொஞ்சம் பொறுத்துருங்க.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. ஜனனி பாப்பாவுக்கு என்ன தேவையோ அதை நானே சமைச்சு கொடுக்குறேன்.
ஆன்ட்டி, உங்களுக்கு வேற வேலை ஏதாச்சும் இருந்தேன்னா போய் பாருங்க. நீங்க எதுக்கு பதட்டப்படுறீங்க? திடீர் திடீர்னு வர பசிக்கெல்லாம் நீங்க பொறுப்பு இல்ல. அப்படித்தானே ஜனனி?
ஆமா ஆமா, நீ சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும். எம்மா, மறுபடியும் கன்னம் பழுத்துரும். <laughs> ஜீவன், நீ சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும். நானே எனக்கு தேவையானதை எடுத்து சாப்பிட்றேன். என்னப்பா ஜீவன், அவளை போய் சமைக்க சொல்ற? அவ இனி இதை மனசுல வச்சு என்ன பிரச்சனையை உருவாக்க போறாளோ?
ஏம்மா இப்படி பயப்படுறீங்க? சகஜமா இருங்கம்மா. என்கிட்ட எல்லாத்தையும் விடுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல. நீங்க எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. சந்தோஷமா இருங்கம்மா.
எதுடா எனக்கு சந்தோஷம்? இனி உங்க ரெண்டு பேரோட விருப்பத்தை பார்த்து ஒரு நல்ல எதிர்காலத்தை தர்றதாண்டா எனக்கும் உங்க அப்பாவுக்கும் உள்ள கடமை. இதை தவிர வேற எதுடா எங்க சந்தோஷம்? போடா, ஏதோ உங்களை வளர்த்துருக்கேன், மற்ற மாதிரி என்னால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
என்னம்மா இப்படி மனசு உடைஞ்சு பேசுறீங்க? அம்மா, எல்லாமே நீங்க எங்களுக்கு பார்த்து பார்த்து தான் பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. நீங்க வருத்தப்பட்டு இப்படி இருந்தீங்கன்னா இந்த வீடே சந்தோஷத்தை இழந்துரும். அதான் நான் சொல்லிட்டேன்ல, ஜனனி விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னு.
அது இல்லப்பா, ஜனனி விஷயத்தை பார்க்கறது மட்டுமா கவலை? மீனாவை சமாளிக்கணும். எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு பிசினஸ் தான் முக்கியம்னு வந்திருக்காருல்ல, அவரோட மனசு நோகாம பார்க்கணும். பல விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியது இருக்குடா. என்ன செய்ய போறேனே தெரியல. வாங்க மாமா.
என்ன அம்மாவும் மவனும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா தான் தாத்தா பேசிட்டு இருக்கோம். வசந்தி, இன்னைக்கு 10 மணிக்கு கேக்கும் கேலண்டர் வந்துருமா. நீ எங்களை யாரையும் எதிர்பார்க்கண்டாம். உன் துணைக்கு யாரையாவது கூட்டிக்கிட்டு நம்ம சொந்தக்காரங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் போய் கொடுத்துரு. நாங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்களுக்கு சப்ளை பண்ணிடுறோம். அப்புறமா கேக்கு கொடுக்கும்போது எல்லா வருஷமும் கிறிஸ்மஸ் அன்னைக்கு யாருக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்போமோ அவங்களுக்கும் ஞாபகப்படுத்திரு. மறந்து போய் யாரும் வீட்டுல ஒலை வச்சிடக்கூடாது பாத்தியா?
ஆ சரிங்க.
ஜீவன், நீ அம்மா கூட இருந்து ஹெல்ப் பண்ணிக்கப்பா. தூரம் இருக்கிறவங்களுக்கு டிரைவரை வச்சு போங்க. முடிஞ்சுனா நீயே அம்மா கூட போயிரு. சரி தாத்தா. ஜனனி, என்னம்மா முகமெல்லாம் களைச்சு போயிருக்கு, முகமெல்லாம் வேர்த்து கொட்டி இருக்கு.
என்ன வேலை செய்ய வச்சதும் காணாதுன்னு சிரிக்கவா செய்யற? சிரிடா சிரி. நம்ம கல்யாணத்துக்கு பிறகு இந்த மகாராணி சொல்றது போல தானே நீ கேட்கணும். அது வரைக்கும் பொறுத்துக்கிறேன்.
நீ வேலைக்காரங்களை இளக்காரமா நினைக்கிற பாத்தியா? வீட்டு வேலைக்காரங்கள மட்டமா நினைக்கிறத நீ இன்னையோட நிறுத்தணும்.
இல்ல தாத்தா, மல்லி ஆண்டி தனிமையா வேலை செய்து கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா? அதான் நானும் அவங்களுக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்குமேன்னு ஹெல்ப் பண்ண போனேன்.
பரவாயில்லையே, என் பேத்திக்கு பொறுப்பு வந்துடுச்சு. குனிஞ்சு ஒரு தூசி கூட எடுக்காத என் பேத்தி கிச்சன்ல வேலை செய்யற அளவுக்கு பொறுப்பா வந்துட்டா. வெரி குட்மா, கண்டினியூ பண்ணு. ஆமா, உன் இடது கணம் சிவந்து போயிருக்கு, என்னாச்சுமா?
ஐயோ, தாத்தா வேற கேட்டு என்ன அவமானப்படுத்துறாரே. ஆ அதுவா தாத்தா, காலையில கவனம் இல்லாம செவர்ல போய் மோதிட்டேன், அதான் கண்ணன் செவந்துட்டு. நானும் காலையிலே கேட்டுட்டேன், செவத்துல இடிச்ச மாதிரி இல்லையே, விரல் பட்ட தடம் மாதிரிலாம் இருக்கு, அவ செவத்துல தான் இடிச்சேன்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கா. என் கன்னத்துல அரைஞ்சு என் அழகையே கெடுத்துட்டு சிரிச்சுட்டா நிக்கிற.
கவனமாயிரு ஜனனி, இல்லன்னா இதுக்கு மேலையும் கண்ணை மட்டும் இல்ல கை காலும் சேர்ந்து டேமேஜ் ஆயிரும், பாத்து.
டேய் என்னடா மச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்டா. அம்மாவை கூப்பிடு மாப்ள, விஷ் பண்ணிட்டு இந்த கேக்கையும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
வாப்பா ஜீவன், நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேம்மா. இந்தாங்கம்மா, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஹாப்பி கிறிஸ்மஸ்ப்பா. நாங்க ஹிந்துனாலும் உங்களை விட நாங்க தான் கிறிஸ்மஸை கிராண்டா கொண்டாடுறோம். ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அப்புறம் அம்மா, நாளைக்கு நீங்க வீட்டுல சமையல் எதுவும் பண்ணிக்க வேண்டாம். அம்மா வருஷந்தோறும் வீட்டுல சமையல்காரங்களை வச்சு பிரியாணி சமைச்சு பக்கத்துல எல்லாருக்கும் கொடுப்பாங்க. உங்களுக்கு நானே கொண்டு வந்து கொடுத்துடுறேன்.
உனக்கு ஏன்ப்பா சிரமம்? நல்ல நாள் அதுமா வீட்டில் இருக்காம அங்கங்கே அலைஞ்சிட்டு இருந்தா சரி இருக்காதுப்பா. நானே சமைச்சுக்கிறேன். அப்படி இப்படின்னு சின்ன சின்ன வேலையை செஞ்சாதான் எனக்கும் கொஞ்சம் நேரம் போகும்பா.
நாளைக்கு ஒரு நாளும் ஃப்ரீயா இருங்கம்மா. என்னடா மாப்ள, என்ன சொல்ற? வேண்டான்னு சொன்னாலும் நீ விடவா போற? சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். டேய், உன் விஷயம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சாடா? இல்லடா மாப்ள, மகா எவ்வளவு தூரம் பக்கத்துல நின்னாலும் எனக்கு என் லவ்வை சொல்ற வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு கூட காலையில வீட்டுக்கு வந்திருந்தா, ஆனா என் விஷயம் பத்தி பேச முடியல. டேய், 1-2 நாள் கூட ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையா சொல்லு. எனக்கு என்னமோடா, உன்னை விட எனக்கு தான் பயம் அதிகமா இருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் ஆல் the பெஸ்ட்னு சொல்றதுதான் மிச்சம், ஆனா ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. சரி பாப்போம்டா. ஆமா, மகா வீட்டுக்கு வந்திருந்தான்னு சொன்னல, என்ன விஷயம்? அதுவா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஜனனி தான். அம்மாக்கு காலும் வாயும் சுளுக்கிடுச்சுன்னு போய் சொல்லியிருக்கா. அவளும் அம்மாக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் காலையிலே வீட்டுக்கு ஓடி வந்துட்டா. ஓஹோ, அப்புறம்? அப்புறம் என்ன, வீட்டுக்கு வந்தவள சும்மாவா விட்டா? மல்லி ஆண்டியையும் மகாவையும் மட்டம் தட்டி பேசி மகாவை அழ வச்சுட்டா. எனக்கும் பொசுக்குன்னு கோவம் வந்து ஜனனி அரைஞ்சிட்டேன்டா. டேய், ஜனனி அடிச்சிட்டியா? பாத்தியா, மகாக்காக உன் நிதானத்தை இழக்கிற பாத்தியா? மகா இல்லடா, மகாக்கா இடத்துல யார் இருந்திருந்தாலும் இதுதான் நடந்திருக்கும். பொம்பளைங்களுக்கு இந்த தலகனமும் கௌரவமும் இருக்கக்கூடாதுல மாப்ள, அதுக்கு தான் அற விட்டேன். டேய், வீட்டுல யாரும் ஒண்ணும் சொல்லலையா? வீட்டுல யாருக்கும் ஒண்ணும் தெரியாதுடா. அவ மேல தப்ப வச்சுக்கிட்டு அவளும் யாருக்கிட்டையும் நான் அடிச்சிட்டேன்னு சொல்ல மாட்டா. பாப்போம்டா எப்படி போகுதுன்னு. அம்மா தான் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. உன் நல்ல மனசுக்கு ஒண்ணும் நடக்காதுடா, எல்லாம் சீக்கிரத்துல சரியாயிடும். ஹலோ அம்மா.
ஹலோ ஜீவன், சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவாள்லப்பா. குட்டிமாவை மகா வீட்டில் விட்டுக்கிட்டு அவங்களுக்கு இந்த கேக்கை கொண்டு கொடுத்துட்டு வந்துருப்பா. எல்லாருக்கும் கொடுக்கறது போல அவ வீட்டில் கொண்டு போய் கொடுத்தாதான் நல்லது.
சரிம்மா, இதோ வந்துடுறேன். டேய் மாப்ள, அம்மா மகா வீட்டுல கேக்கு கொண்டு கொடுக்க சொல்றாங்க, நான் கிளம்புறேன்டா. டேய் சூப்பர் சான்ஸ்டா, மிஸ் பண்ணிராத. மகா கிட்ட எப்படியாவது லவ் சொல்லிரு. ஆல் the பெஸ்ட்டா.
வாமா ஜீவிதா, தம்பி உள்ள வாங்கப்பா.
ஹாப்பி கிறிஸ்மஸ் ஆண்டி. இந்த கேக்கையும் கேலண்டரையும் அம்மா தர சொன்னாங்க, வாங்கிக்கோங்க.
ஹாப்பி கிறிஸ்மஸ் தம்பி. Happy Christmas Jeevitha. Thanks aunty. Aunty, மகாக்கா எங்க? இப்ப வந்துருவாமா, நீ உட்காரு.
அப்போ ஆண்டி, குட்டிமாவுக்கு முடிஞ்சதும் கால் பண்ணுங்க, நான் கூப்பிட வந்துடுறேன்.
தம்பி, வேலை ஒன்றும் இல்லாட்டா இருந்து கூட்டிட்டு போகலாம்ல?
இல்ல ஆண்டி, நான் அப்புறமா வாரேன், இப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா.
ஓ சொக பார்வை உரசுது மேல, சிரிக்கிற ஓச சரிக்குது ஆல,
என்ன மகா, எங்க போயிட்டு வர்ற?
பக்கத்துல உள்ள கம்ப்யூட்டர் சென்டருக்கு போயிட்டு வரேன்.
வீட்ல கம்ப்யூட்டர் வாங்கி வைக்க வேண்டியதானே?
அது அப்பாவும் அம்மாவும் வசதி வரும்போது வாங்கி தருவாங்க.
இதுக்கு மேலையும் நான் ஏதாச்சும் கேட்டேன்னா எனக்கே பாடம் நடத்த தொடங்கிருவ. ஆமா, வீட்ல ஸ்டூடெண்ட வர சொல்லிக்கிட்டு டீச்சர் லேட்டா வந்தா எப்படி?
நான் ஒன்றும் டீச்சர் இல்லை, குட்டிமா எனக்கு ஸ்டூடெண்ட்டும் இல்லை. குட்டிமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அவளுக்கு டிராயிங் கற்றுக் கொடுக்குறேன்.
அப்போ மேடத்துக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு தான் டீச் பண்ணுவீங்க, அப்படிதானே?
ஆ.
அதாம்மா, அடிக்கடி எனக்கு ப்ரொஃபசர் மாதிரி டீச் பண்ணுவீங்கல்ல, அது என்ன பிடிச்சனால தானே?
உங்களுக்கு கொழுப்பு கொஞ்சம் அதிகம்தான்.
மகா, இந்தா என்னோட ஸ்மால் கிறிஸ்மஸ் கிஃப்ட்.
என்னங்க இப்படி ரோட்ல வச்சு இப்படியெல்லாம் கொடுத்தா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
பாக்குறவங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போகட்டுமே. எனக்கு பிடிச்சவங்க எங்க இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவங்க மட்டும்தான் முழுக்க முழுக்க என் மைண்ட்ல இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் எனக்கு பெருசா இல்ல.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் பொறுங்க. என்ன ஓவர் எமோஷனலா போறீங்க?
எமோஷனல் எல்லாம் இல்ல மகா, நிஜத்தை தான் சொல்றேன். நீ இந்த கிஃப்டை ஏத்துக்குவியா இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனா இந்த ஜீவனோட ஜீவன் முழுக்க முழுக்க பாசிட்டிவான ரிசல்ட்டுக்காக தான் காத்துட்டு இருக்கு.
என்னங்க கிஃப்டை தந்தீங்க, கிஃப்டை வச்சு இவ்வளவோ பெரிய சினிமா டயலாக்கெல்லாம் பேசுறீங்க. கிஃப்ட்டுக்குள்ள ஏதோ ஒரு புதையல ஒளிச்சு வச்ச மாதிரி ஃபீலிங் இருக்கு. நம்பி ஓபன் பண்ணலாமா இல்ல பாம் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஏமா, நம்பி ஓபன் பண்ணலாமா? பாம் வைக்கிற அளவுக்கெல்லாம் நான் கொடுமைக்காரன் இல்ல.
அதான் நான் அன்னைக்கு பார்த்தேனே ஜனனி கன்னத்துல விட்ட அறைய.
மகா, நான் ஜனனி கிட்ட சொன்னது தான் உன்கிட்டயும் சொல்றேன். நான் பொம்பளைங்களை மதிக்கிறவன் தான். ஆனா அகம்பாவம் திமிரு பிடிச்சவங்கள உதைக்காம விட மாட்டேன். அதாவது ஷார்ட்டா சொல்ல போனா ஒரு சிலரை பார்த்தா கையெடுத்து கும்பிட தோணும். இன்னும் ஒரு சிலரை பார்த்தா இனி என் வாழ்நாளிலே இவங்களை மீட் பண்ணக்கூடாதுன்னு தோணும்.
ஹலோ சார், ப்ரொஃபசர் மாதிரி பாடம் நடத்துறது யாரு? நீங்களா நானா? சரி, இந்த கிஃப்ட் எங்கேயே பிரிக்கவா வீட்டில் போய் பிரிக்கவா?
வீட்லயே போய் நிதானமா பிரி. நான் வரட்டா?
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. வசனம் நல்லா தான் இருக்கு. ஆனா இது என்னது பெருசா எழுதுனது மாதிரி இருக்கு? உன் குரல் கேட்ட அந்த நொடி என் நிழலாய் வந்தாய் நீயடி. உன் முகம் பார்த்த நிமிஷம் என் உயிரில் தந்தாய் ஸ்பரிசம். நதியாய் வந்தாய் உயிரில் கலந்தாய், நிழலாய் வந்தாய் உணர்வுடன் கலந்தாய். என் வாழ்வின் மீதி நாட்கள் நீ இல்லை என உணர வைத்தாய். அப்போ அன்னைக்கு சேனல்ல வந்த கவிதையெல்லாம் நீங்க அனுப்புனது தானா?
மகா நான் கொடுத்ததை பிரிச்சு வாசிச்சிருப்பாளா? அவ கண்டிப்பா வாசிச்சு பார்த்து நான் லவ்வை தான் சொல்லியிருக்கேன்னு புரிஞ்சிருப்பா. அவ என் லவ்வுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவா? என் லவ்வை புரிஞ்சு என்னை ஏத்துக்குவாளா?
நான் ஈஸியா எழுதி கொடுத்துட்டேன். நான் எப்படி இனி அவளுக்கு முகத்தை ஃபேஸ் பண்ண போறேன்? என்ன கீழ்த்தரமானவன்னு நினைப்பாளா? எனக்கு நெஞ்சை வெடிக்கிறது மாதிரி இருக்கு. கத்தி அழவும் முடியலையே. அவன் முடிவு என்னன்னு தெரிகிற வரைக்கும் என் உயிர் என்கிட்ட இல்ல.
காதலி, என் தலையணை நீ என நினைத்துக் கொள்வேன் அடி. நான் தூங்கினால், நான் தூங்கினால் அதை தினம் தினம் மார்புடன் அணைத்துக் கொள்வேன்.
Tamilan Cartoon Galatta ஃபேமிலிக்கு இனிய கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.
ஏழை குடிலில் பிறந்த கிறிஸ்து
உங்கள் இல்லங்களிலும்
உங்கள் உள்ளங்களிலும் பிறந்திட வாழ்த்துகிறோம். நன்றி.
Happy Christmas.
Happy Christmas.